Hi friends, welcome to Sakthis Kitchen. Wish you happy new year. இன்னைக்கு ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்க்ரீடியன்ட்ஸ் ரெடி பண்ணிட்டீங்கன்னா ஒரு 5 to 7 மினிட்ஸில் குயிக்காக ரெடி பண்ணிடலாம். ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இது. இது நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த நியூ இயருக்கு இந்த ஸ்வீட் ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். வாங்க செட்டிநாடு கேசரி ரெடி பண்ணலாம்.
செட்டிநாடு கேசரிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம ஃபஸ்ட்டே எடுத்து வச்சிட்டோம்னா செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த தேங்காவை வந்து பிளாக் கலர் அந்த பேக் சைடில் இருக்கிறதெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போது பேன் வச்சுக்கலாம். ஒரு பேனில் 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். 2 ஸ்பூன் நெய்யில் முந்திரி வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இங்கே வந்து குட்டீஸ் வந்து முந்திரி ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நான் சேர்த்துருக்கேன். இது கிட்டத்தட்ட 6 பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ முந்திரி வறுபட்டதும் திராட்சையும் வறுத்துக்கலாம். திராட்சை உப்பி வந்தால் மட்டும் போதும். அதே மாதிரி முந்திரியும் கலர் சேஞ்ச் ஆனதும் எடுத்துருங்க. ரொம்ப டார்க் ப்ரௌன் ஆக்காதீங்க. இப்போது திராட்சையும் நல்லா உப்பிடுச்சு. இப்போ அதையும் எடுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்துகிட்டு நான் தேங்காவை வந்து அந்த பிளாக் கலர் ரிமூவ் பண்ண சொன்னேன் இல்லையா, அந்த ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் பல்ஸ் மோடில் ஒரு 5 டைம்ஸ் அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி துருவின மாதிரி அழகாக வந்துருங்க. உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். தேங்காய் துருவிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தேவையில்ல. இப்போது இந்த தேங்காவையும் நம்ம ஜஸ்ட்டு கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும், அந்த மாதிரி இந்த நெய்யில் வறுத்துக்கலாம். இது நெய்யில் வறுக்கிறதால அந்த வாசனை அது அங்கங்கே நம்ம வாயில் படும்போது அவ்வளோ ஒரு டேஸ்டியாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போது கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு, போதும். இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனால் மட்டுமே போதும், ரொம்பவும் வறுக்க வேண்டாம். இப்போ இதை முந்திரி திராட்சை ஒரே கிண்ணத்தில் போட்டோம் இல்லையா, அதிலே நம்ம இதை போட்டுக்கலாம். ஏன்னா எல்லாமே ஒரேடியாக அப்படியே லாஸ்ட்டில் தான் சேர்த்துக்க போகிறோம். இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதை எடுத்ததும் 1 கப் ரவை இதை நெய்யில் நம்ம வறுத்துக்கலாம். இது வந்து ரவை வந்து நல்ல வாசனை வரணுங்க. கொஞ்சம் லைட்டாக அப்படி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும். அப்படியே அந்த வாசனை வர்ற அளவுக்கு நம்ம வறுக்கிறதால சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரவை வறுபடட்டும். அது வரைக்கும் பக்கத்து பர்னரில் நீங்கள் வந்து வெல்லம் கரைச்சி எடுத்துக்கலாம். 1 கப் ரவைக்கு 3 கப் தண்ணி. 1 கப் ரவை 1 கப் வெல்லம். அந்த வெல்லத்தை கரைக்கிறதுக்கு 3 கப் தண்ணி ஊற்றுறோம். இப்போது இந்த ரவை வறுபடட்டும். இதில் 3 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இது பாகெலாம் நம்ம காய்ச்ச வேண்டாம், ஜஸ்ட்டு கரைஞ்சால் போதும். 1 கப் ஊற்றியாச்சு, 2 கப் ஊற்றியாச்சு, 3வது கப்பும் ஊற்றியாச்சு. இப்போ இது நல்லா சும்மா அப்பப்போ சிம்லேயே வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரவை தீயாமல் பார்த்துக்குங்க. இப்போது அந்த ஒயிட் கலர் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நல்ல வாசனையாக அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. இப்போ இந்த வெல்லம் கரைஞ்சிருச்சு. இதை நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம்.
சில்வர் ஃபில்டரில் ஃபில்டர் பண்ணிக்கோங்க, ஏன்னா சூடாக இருக்குது இல்லையா. இது ஃபில்டர் பண்ணதும் இதில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஏன் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறோன்னா ரவை ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு இருக்கும். ஆறிடுச்சுனாலும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு களி மாதிரி இல்லாமல் ஒரு என்ன சொல்கிறது, ஒவ்வொரு ரவையும் அப்படியே தனித்தனியாக தெரியுங்க. 2 ஸ்பூன் நெய் போட்டுட்டு தட்டி வச்ச ஏலக்காய் ஒரு 5 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி எடுத்துக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஏலக்காய் சேர்த்துக்குங்க. இப்போது இதில் லைட்டாக கொதி வந்ததுமே நம்ம ரவை சேர்த்துடலாம். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, கொதி வரும்போதே சேர்த்துடணும். ஏன் அப்படின்னா சர்க்கரை பாகு ஆகிடும், அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஹைக்கும் லோக்கும் மிடில் வச்சு இதை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதும் ஒரு 5 மினிட்ஸ் ஒரு 4 மினிட்ஸ் ஆகும் இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டிப்பட்டு வர்றதுக்கு. இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்துடும் பாருங்கள். இந்த ஸ்டேஜ் தாங்க கரெக்டான ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே ரொம்ப கட்டியாக்கக்கூடாது, உப்புமா மாதிரி ஆகிடும். இப்போது இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இங்கே பாருங்கள், இது ஆறணும் இன்னும் கொஞ்சம் லைட்டாக கெட்டிப்பட்டு வரும். ஆனால் சாப்பிட்றதுக்கு தனித்தனியாக வரும். இந்த லாஸ்ட் ஸ்டேஜில் திரும்பவும் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய்யை ஊற்றிட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப அருமையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு கேசரியை விட சக்கரை பொங்கலை விட ஒரு ஹையான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது மிக்ஸ் பண்ணிவிட்டு வறுத்து வச்ச முந்திரி, திராட்சை, தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு டைம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், எவ்வளோ அருமையாக எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். இது வந்து அவ்வளோ அருமையாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க எவ்வளோ வேணாலும் திகட்டாமல் சாப்பிடுவாங்க. அருமையான செட்டிநாடு கேசரி ரெடி. கண்டிப்பாக இந்த நியூ இயர்க்கு இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஈஸியாக குயிக்காக ஒரு 10 to 5 மினிட்ஸ்லேயே செஞ்சிடலாம். இன்க்ரீடியன்ட்ஸ் ரெடி பண்ணிட்டீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் தான். டக்குன்னு செஞ்சு அருமையாக அசத்துங்க. இந்த மாதிரி எதனா ஒன்று உங்கள் கையாலே ஒரு ஃபங்க்ஷனோ ஏதோ ஒன்று இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி ஒன்று ஒன்றா சாப்பிடுங்க. அப்போ இந்த நியூ இயருக்கு நீங்களும் இதை செஞ்சு நல்லா நீங்களும் திருப்தியாக சாப்பிடுங்க. உங்கள் உடம்பையும் பார்த்துக்கிங்க, உங்கள் ஃபேமிலிக்கும் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. இதை நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கவே அப்படியே சாப்பிடணுன்னு தோணுதுங்க. அப்படியே எச்சில் ஊறுது. நான் கொஞ்சமாக சாப்பிட்டு பார்க்குறேன். ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அருமையான செட்டிநாடு கேசரி பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது, டேஸ்ட் எப்படி இருந்ததுன்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் போடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.